குவைத்தில் அடுத்த ஒரு புது தலைவலி ஆரம்பமாயிடுச்சுங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனி ஊருக்கு போகிறவங்க கட்டாயம் எக்ஸிட் பேப்பரை அடித்து தான் நீங்கள் ஊருக்கு போகணும். இல்லை அப்படின்னா ஏர்போர்ட்லேயே உங்களை திருப்பி அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஸோ இந்த ஒரு சட்டம் கூடிய விரைவில் அமலுக்கு வருது. இது யார் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குவைத்து நாட்டில் ப்ரைவேட் செக்டாரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு, அதாவது சூன் விசான்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ இந்த ப்ரைவேட் செக்டாரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க கட்டாயம் எக்ஸிட் பேப்பரோடு தான் ஏர்போர்ட்டுக்கு போகணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களை திரும்ப அனுப்பிச்சி விட்ருவாங்க. காதி விசாவில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு பழைய நடைமுறையே அமலுக்கு வருது. ஆனால் ப்ரைவேட் செக்டாரில் சூன் விசாவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மட்டும் கண்டிப்பாக எக்ஸிட் பேப்பர் வேணும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸிட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப் ஆஃப் இருக்குது. ஒன்று டெம்பரவரி எக்ஸிட், இன்னொன்று permanent exit. So temporary exit அப்படின்னா நீங்கள் ஒரு லீவு ஹாலிடேக்கு போகிறீங்க அப்படின்னா அது வந்து டெம்பரவரி எக்ஸிட். இல்லை நீங்கள் அந்த கம்பெனிக்கு திரும்ப வரலை, நீங்கள் வேற ஒரு விசாவில் வேற ஒரு கம்பெனிக்கு வரணும் அப்படின்னா அது பெர்மனண்ட் எக்ஸிட். பெர்மனண்ட் எக்ஸிட் அப்படின்னா நீங்கள் இந்த கம்பெனிக்கு திரும்ப நீங்கள் வரமாட்டீங்க அப்படின்னா நீங்கள் பெர்மனண்ட் எக்ஸிட் அடிச்சுட்டு நீங்கள் போகணும் ஊருக்கு. இல்லை நீங்கள் திரும்ப வருவீங்க, நீங்கள் லீவுக்காக தான் ஒரு 10 நாள் போகிறீங்க, இல்லை ஒரு 2 மாதம் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெம்பரவரி எக்ஸிட் அப்படின்ட்டு பேர். ஸோ நீங்கள் டெம்பரவரி எக்ஸிட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு போகணும். ஸோ எக்ஸிட் பேப்பர் இல்லாமல் நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா உங்களை திருப்பி அனுப்பிடுவாங்க. ஸோ காதி விசாவை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாருமே அவங்களுடைய ஓனருக்கு தெரியப்படுத்திட்டு தான் ஊருக்கு போவாங்க. ஸோ காதி விசாவை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா காதி விசாவை பொறுத்த வரைக்கும் ஓனருக்கு தெரியப்படுத்திட்டு தான் அவங்க ஊருக்கு போவாங்க. ஓனருடைய டிக்கெட் மூலியமாக தான் ஊருக்கு போவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் ப்ரைவேட் செக்டாரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியில் ஒரு 10 டேஸ் லீவ் வரும். ஸோ இந்த 10 டேஸ்க்கு கம்பெனிக்கு தெரியாமல் நம்ம ஊருக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் போட்டுட்டு ஊருக்கு போவாங்க. ஸோ இந்த ஒரு பர்பஸ்க்காக கம்பெனிக்கு வந்து எந்த ஒரு நாலேஜும் போகிறது கிடையாது. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா ஊருக்கு போயிருப்பாங்க, போயிட்டு ஒரு 1 வீக்கில் ரிட்டர்ன் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதெல்லாம் உண்டு. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வருது அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த எக்ஸிட் பேப்பர் வந்து இப்போ அமல்படுத்த போகிறாங்க. ஸோ இந்த ப்ரைவேட் செக்டாரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த எக்ஸிட் வாங்கிட்டு தான் போகணும். ஸோ இந்த எக்ஸிட் இல்லாமல் நீங்கள் போக முடியாது. இந்த எக்ஸிட் நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் இருக்கக்கூடிய இந்த சாகில் ஆப் மூலியமாக நீங்கள் டெம்பரவரி எக்ஸிட்டா இல்லை பெர்மனண்ட் எக்ஸிட்டா அப்படிங்கிறத அந்த ஆப் மூலியமாக தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ இதில் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுடைய கம்பெனி சைடில் இருந்து உங்களுக்கு ஓகே கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த பேப்பரை நீங்கள் ஏர்போர்ட்டில் சப்மிட் பண்ணி அது மூலியமாக தான் நீங்கள் டிக்கெட் போட்டு ஊருக்கு போகிறது மாதிரி இருக்கும். ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் அந்த பேப்பர் இல்லாமல் நீங்கள் ஊருக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா போக முடியாது. இந்த சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சவுதி அரேபியாவில் வந்து அமல்படுத்திட்டாங்க. சவுதி அரேபியா ஆல்ரெடி இந்த சட்டங்கள் இருக்குது. ஆனால் குவைத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் கிடையாது. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சட்டத்தை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது மாதிரி இருக்கும். பிரைவேட் செக்டாரில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இது கம்பல்சரி இதை ஃபாலோ பண்ணணும். அதுபோக நம்ம குவைத்தில் இருந்து ஏர்போர்ட்டுக்கு போகையில் இது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்கு ஃபோன் பில் எதுவும் பெண்டிங் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபோன் பில் எல்லாம் கட்டிட்டு போங்க. தயவு செய்து அதை கட்டாமல் நீங்கள் ஏர்போர்ட் போனீங்கன்னா திரும்ப உங்களை அனுப்பிச்சிடுவாங்க. அதுபோக உங்களுடைய சிவில் ஐடியில் எதுவும் கராமா இருக்குது, இல்லை லைசன்ஸில் எதுவும் கராமா ஏறி இருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் கட்டிட்டு தான் நீங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு போகணும். ஸோ அது கட்டாமல் நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை திரும்பி விட்ருவாங்க. ஸோ நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம் தான் எக்ஸிட் ஆக முடியும். ஊருக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுவும் கராமா இருக்கா, லைசன்ஸில் எதுவும் கராமா இருக்கா, சிவில் ஐடியில் கராமா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கம்பல்சரி செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ப்ராப்பரான லக்கேஜோட என்ன லக்கேஜ் கொடுத்துருக்காங்க, 30 கிலோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த 30 கிலோவை கரெக்டாக எடுத்துக்கிட்டு போங்க. எக்ஸ்ட்ரா 1 கிலோ எடுத்துட்டு போனீங்கனாலும் ஏர்போர்ட்டில் 6 தினர் ஃபைன் கட்டணும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா வந்து அலோவ் பண்ணுறது கிடையாது. அதனால் 1 கிலோ கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டு போங்க. முடிஞ்சது வரை 1 கிலோ முடிஞ்சால் கம்மியாக எடுத்துட்டு போங்க. ஸோ அதுதான் வந்து சேஃப்டி. இல்லை நீங்கள் கொண்டு போகக்கூடிய அந்த 30 கிலோ இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு ஏர்லைன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைப் ஆஃப் இருக்குது. ஏர்லைன்ஸில் பார்த்தீங்கன்னா 30 கிலோவுக்கு வந்து ஒரே பேக்கேஜாக போடணும். ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் 2 பேக்கேஜாக போட சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் எந்த ஏர்லைன்ஸில் டிக்கெட் போடுறீங்களோ அந்த ஏர்லைன்ஸில் நீங்கள் போய் அந்த ட்ராவல்ஸ் மூலியமாக கேட்டிங்க அப்படின்னா சொல்லுவாங்க, லக்கேஜ் ஒரு பேக்கேஜா 2 பேக்கேஜா அப்படிங்கிற டீட்டெயிலாக அவங்களே சொல்லுவாங்க. ஸோ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கிளியராக கரெக்டான லக்கேஜ் எடுத்துக்கிட்டு உங்களுடைய கராமா எதுவும் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா ட்ராவலில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இது எதுவுமே தெரியாமல் நீங்கள் ஏர்போர்ட்டில் போய் நின்னீங்க அப்படின்னா அங்கே போனதுக்கப்புறம் அவங்க இல்லை உங்களுக்கு கராமா இருக்குது, லக்கேஜ் கூட இருக்குது, இந்த லக்கேஜை ரிமூவ் பண்ணு அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் தான். ஸோ சேஃப்டியாக ட்ராவல் பண்ணுங்கள். இதை பற்றின அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு குவைத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.